முடியும். உண்மையிலேயே நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய உதாரணங்கள் என்ன, ஒரு படிப்பினை என்ன, நமக்கான பாடம் எதுல இருக்கு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாற்றுலதான் வேறு பாடங்களும் படிப்பினைகளும் நமக்கு இருக்கு. அப்ப அந்த வரலாறை இன்னைக்கு முஸ்லிம் சமூகம் அறியாத காரணத்தினாலதான் இன்னைக்கு நாம எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களா இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாத மக்களா இருந்தாலும் சரி, கல்வியை படிக்கிறோம், வரலாறை படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அப்ப எல்லா வகையிலுமே முஸ்லிம்களுடைய ஆட்சி சிறந்ததா இருந்துச்சு, முஸ்லிம்கள் வளர்ந்திருந்தாங்கன்னு சொன்னா அவங்கள பத்தி ஏன் பள்ளிக்கூட பாட புத்தகத்திலேயோ இல்லாட்டி கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய நேரங்களையோ சொல்லித்தர பரல அப்படின்னு சொன்னா இந்த வரலாறு இன்னைக்கு முஸ்லிம்கள் கிட்ட இருந்தே மறைக்கப்பட்டதின் காரணமாக தான் முஸ்லிம் சமூகம் எதுவுமே அறியாத ஒரு சமூகமா வாழ்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய வரலாற்று புத்தகமா இருந்தாலும் சரி, இல்லாட்டி நீங்க வரலாறு தான் படிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு இளங்கலை, முதுகலை, MA history, BA history அந்த மாதிரி எந்த கல்லூரிகள்ல போய் வரலாற்றை படிச்சாலும் சரி, முஸ்லிம்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி எந்த மாதிரி இருக்கும்னு சொன்னா, முஸ்லிம்கள் இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தாங்க, முஸ்லிம்கள் இங்க இருக்கக்கூடிய மக்களை மதமாற்றம் செஞ்சாங்க, இங்க இருக்கக்கூடிய கோவில்களை இடிச்சாங்க, இங்க இருக்கக்கூடிய பிராமணர்களை கொலை செஞ்சாங்க, இப்படிங்கிற வரலாறு தான் சொல்லப்படுதே தவிர உண்மையான முஸ்லிம் வரலாறு என்ன, முஸ்லிம்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது யாருக்குமே சொல்லித்தரப்படுறதே கிடையாது.